Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நடிகர் ரவிமோகனின் ECR சொகுசு பங்களா வீட்டிற்கு வாங்கிய கடனை முறையாக செலுத்தாததால் தனியார் வங்கி அதிகாரிகள் அறிவிப்பு நோட்டீஸ் ஒட்டியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். சென்னை ECRல இருக்கக்கூடிய ஈஞ்சம்பாக்கத்துல நடிகர் ஜெயம் ரவி சொகுசு பங்களாவை தனியார் வங்கியில கடன் வாங்கியிருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. பல மாதங்களா இந்த கடன் வாங்கிய தொகையை பல மாதங்களாக நடிகர் ஜெயம் ரவி செலுத்தாதனால வங்கி நிர்வாகம் ஜப்தி செய்ய போவதாக நோட்டீஸ் ஒன்றை ஒட்டியுள்ளது. தொடர்ந்து வங்கி கடனை கட்டாவிட்டால் விரைவில் வீட்டை ஜப்தி செய்வதாக அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிகாரிகளுடைய அறிவிப்பின் பேர்ல நோட்டீஸ் என்பது நடிகர் ஜெயம் ரவியோட வீட்டுல ஒட்டியிருக்கக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. இவர் வாங்கிய கடன் தொகை பாத்தீங்கன்னா ICICI வங்கியில 3 லோன் பெற்றுள்ளதாகவும், அதாவது 7,64,00,000 ரூபாய் நிலுவைத் தொகை இருப்பதாகவும், இதனை 60 நாட்களுக்குள் இந்த கடனை செலுத்த வேண்டும் என்பது அந்த நோட்டீஸ்ல தெளிவாக எழுதியிருக்கு. அது மட்டுமில்லாம முன்னதாக வங்கி சார்பில் ரவி மோகன் கொரியர் மூலமாக நோட்டீஸ் தற்போது நேரடியாக வீட்டிற்கே வந்து அந்த நோட்டீஸ் ஒட்டப்பட்டதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கு. குறிப்பாக 60 நாட்களுக்குள் 7,64,00,000 ரூபாய் கடன் தொகையை செலுத்தவில்லை என்றால் வீடு ஜப்தி செய்யப்படும் என்று அந்த நோட்டீஸில் இடம் பிடித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.